21வது திருநாள். இன்றைய பாசுரம். ஏற்றகலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப் படைத்தான் மகனே அறிவுராய் ஊத்தமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலழாய் மாற்றார் உனக்கு வலிதொலைந்துன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன் அடிபணியுமா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் என்பாவாய் என்ற திருப்பாசுரம். இந்த பாசுரத்துல ஏற்றகலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும்பசுக்கள் பலவிதமான அர்த்தங்கள் இதுக்கு சொல்லலாம். நந்தகோபனுடைய பசுக்கள் மாட்டு கொட்டடியில பால் கறந்துட்டே இருக்குமா. பாத்திரம் வைக்க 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 பால் சொரிந்துட்டே இருக்கும். அது எதை போலே அப்படின்னா, பெரிய குருமார்கள், பெரிய ஆச்சாரிய வள்ளல் பெருமக்கள் இவர்கள்லாம் ஞானத்தை சொல்லிகிட்டே இருப்பார். அந்த ஞானத்தின் மூலியமாக நமக்கு எவ்வளவு கொள்ள முடியுமோ அவ்வளவுக்கு அந்த ஞானத்தை எடுத்துக்கொள்ளலாம். பால் எவ்வளவு, அந்த பால் பசுக்கள் எவ்வளவு சுரக்குமோ அவ்வளவு சுரக்கும், குடம் எவ்வளவு பிடிக்குமோ அவ்வளவு பிடிக்கும். அதுக்கப்புறம் இந்த குடத்தை மாற்றிட்டு இன்னொரு குடம் வைக்கிறோம் இல்லையா? அதே மாதிரி ஆச்சாரிய பெருமக்கள் நமக்கு எவ்வளவு ஞானங்கள் போதிக்கின்றார்கள், அந்த ஞானங்களை நம்ம அறிவுக்கு எட்டினவரை எப்படி எடுத்துக்கொள்கிறோமோ அதே மாதிரி எடுத்துக்கொள்ளணும். மிகப்பெரிய ஒரு விஷயம் அது. அதைத்தான் சூச்சகமாக ஆண்டாள் இந்த பாசுரத்துல ஆண்டாளோடு சேர்ந்து நப்பின்னையும் பகவானை எழுப்புகின்ற பாசுரம். முன்னாடி நப்பின்னையும் கிருஷ்ணனையும் ஆண்டாள் எழுப்பின்றா, இப்ப நப்பின்னையும் சேர்ந்து கொண்டு பகவானை எழுப்புகின்ற ஒரு காட்சி. அப்பேற்பட்ட பெரும் பசுக்களை உடைய நந்தகோபன் மகனே அப்படின்னா யாருன்னா பகவான் ஸ்ரீகிருஷ்ணன். ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே. உலகுக்கே ஸ்ரீகிருஷ்ணன் பெரிய, அது எப்படின்னா உல்லாச பல்லவித பாலித சப்தலோகி நிர்வாக கோரமித நேம கட்டாட்சலீலான் ஸ்ரீரங்க ஹர்மியதல மங்கள தீபரேகாம் ஸ்ரீரங்கராஜ மகிஷிம் ஸ்ரீயமா ஸ்ரீயாமா. உலகத்துக்கே ஜோதி அப்படின்னா ஸ்ரீரங்கம் பெரியவராட்டியாருடைய தீப கலசம். அதனால்தான் எல்லா கிரகங்கள்லையும் அந்தந்த பூஜைகளை இருக்கக்கூடிய தீபம் ஸ்ரீரங்கம் ரங்கநாயக தாயாருடைய தீபம். சப்த லோகங்களுக்கும் அவர்தான் தீபம். அதே மாதிரி பெரியாய் உலகனில் தோற்றமாய் நின்ற சுடரே அப்படின்னா ஸ்ரீகிருஷ்ணன். கோபால ரத்னம் பவனேக ரத்னம் கோபாங்கனா எவ்வன பாக்யரத்னம் ஸ்ரீகிருஷ்ண ரத்னம் பஜாமகே யாதவ வம்ச ரத்னம். அப்பேற்பட்ட வம்ச ரத்னத்துக்கே சுடராக இருக்கக்கூடியவன் ஸ்ரீகிருஷ்ணன். அது ரொம்ப அழகான முறையில இங்கே சொல்றார். மாற்றார் உனக்கு வலிதொலைந்தன் வாசற்கண். இந்த வார்த்தை ரொம்ப முக்கியமான வார்த்தை.
ராவணன் கம்சன்லாம் உனக்கு வலிமை தெரியாத உன்னோட மோதினான், கடைசியில் அவன் புண்ணியத்தை தேடின்னு போயிட்டான். உன்னை யாருன்னு தெரிஞ்சுக்க முடியாதே உன்கிட்ட போராடினான். பகவானுக்கு எதிரி யாருன்னா பக்தனுக்கு யார் எதிரியோ அவன் தான் பகவானுக்கு எதிரி. பகவானுக்கு பிரத்யேகமா எதிரி எல்லாம் கிடையாது. பக்தர்களுக்கு யார் எதிரிகளாக இருக்கின்றார்களோ அவர்கள் அனைவருமே பகவானுக்கு எதிரிகள். அது எப்படி அப்படின்னா, பகவான் யாரையெல்லாம் எல்லாரையுமே இன்னார் இனியாரெல்லாம் கிடையாது. இவர் கிட்டக்க இருக்கிறவர், எட்டக்க இருக்கிறவர், நிறைய ஸ்தோத்திரம் பண்றார், இவர் உட்கார்ந்து தபஸ் பண்றார், உட்கார்ந்து பூஜை பண்றார், எல்லாம் கிடையாது அவருக்கு. அவரை பொறுத்தவரையில் அவர் எல்லாருக்கும் ஜீவன், அவர் எல்லாருக்கும் பொது. மாற்றாது வந்து உன் அடிபணியுமா போலே. இந்த வார்த்தைக்கு என்னன்னா, உன்னை பரிபூர்ணமாக ஏற்றுக்கொண்டவன், உன்னை மனப்பூர்த்தியாக தனக்குள்ளே ஐக்கியப்படுத்திக் கொண்டவன், எனக்கு எல்லாமே மமகாரங்கள் அகங்காரங்கள்லாம் இல்லாமே எல்லாமே நீயே, நடத்துகின்ற ஒவ்வொரு நிகழ்ச்சியுமே உன்னால் தான் அப்படின்னு சொல்லுகின்றவன். துளி கூட கல்மிஷமே இல்லாத அந்த மனசு, அதுதான் பகவான் எதிர்பார்க்கிறது. இவர்களுக்கு யார் விரோதிகளாக இருக்கின்றார்களோ அவர்களைத்தான் பெருமாள் எதிரியா பார்க்கிறார். அதனால்தான் மாற்றாதவன் உன் அடிபணியுமா போலே. ரொம்ப அழகான வார்த்தைகள். ராவணன், கம்சன், இன்னும் பல அரக்க ராட்சசர்கள்லாம் பகவானை எதிரிகளா பார்த்தார்கள். ஆனா அவர்களும் ஜீவன். அந்த ஜீவனுக்குள்ள அந்த பக்திங்கிறத பெருமாள் தேடி கண்டுபிடிச்சாரு. இல்லைங்கிறதுனால சம்ஹாரம் பண்ணார். நம்மளாம் அந்த அளவுக்குலாம் அசுர ராட்சசெல்லாம் நம்ம கிடையாது. ரொம்ப சாதாரணப்பட்டவா. நமக்கு இருக்கிறதெல்லாம் பொறாமை, சின்ன சின்ன ஐட்டங்கள் தான், அப்படிப்பட்ட ஐட்டங்கள்லாம் கிடையாது. அதனால தான் நேற்று கூட சொன்னேன் பாருங்க, மாட மாளிகை வேண்டாம், கூட கோபுரங்கள் வேண்டாம், ஐஸ்வர்யங்கள் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், அருளிச்செயல் இருந்தால் போதும். இந்த அருளிச்செயலுக்காக அத்தியன உற்சவ மண்டலத்தில் பெருமாள் தானே வந்து கேட்கிறார். பெரிய கோபுரங்கள், பெரிய மாட மாளிகைகள், பெரிய நிர்வாகங்கள், கடைசியில் அங்கே ஒன்றுமே நடக்கலை. காரணம் என்னன்னா அவர் ஏற்றுக்கலை. இங்கே அப்படி இல்லை, அது ஒன்றுமே ஒன்றும் கட்டலை, மகா மண்டபங்கள் வரல. ஆனால் அவருக்கு பிடித்ததெல்லாம் என்னன்னா அழகான உற்சவங்கள், அழகான வார்த்தைகள், அந்த அருளிச்செயல். இதோ இப்போ உட்காந்து கேட்குறோமே திருப்பாவை, இதைத்தான் அவர் எதிர்பார்க்கிறார். இதைத்தான் ஆற்றாது வந்து உன் அடிபணியுமா போலே போற்றியாம் வந்தோம். இந்த அவரை பெருமாளை இந்த போற்றி பண்ணாலே போதும், எல்லாம் பிராயச்சித்தம் தான். அழகான பாசுரம் அது, ரொம்ப சிறப்பு வாய்ந்த பாசுரம். கருத்துக்கள் அற்புதமான கருத்துக்கள்.
பிரமாதமான மண்டபங்கள் எல்லாம் கட்டிருக்கா, ஒண்ணுமே நடக்கல. ஏன்னா பெருமாள் திருவுள்ள இல்லை அதுல. அதே மாதிரி எதிரிகள் அப்படின்னா பெருமாளுக்கு யார் எதிரிகள் அப்படின்னா பிரத்யேகமான எதிரிகள் அவருக்கு யாருமே கிடையாது. அவருக்கு யார் எதிரிகள் அப்படின்னா அகங்காரம், ஆணவம், பொறாமை, ரசிக, இதெல்லாம் தான் அவருக்கு எதிரிகள். இதெல்லாம் யார்கிட்ட அதிகமா குடிகொண்டிருக்கோ அவர்கள் கூட இவருக்கு எதிரி கிடையாது. அந்த ஆணவம் அகம்பாவம் இருக்கக்கூடிய அந்த பிரேமையை எடுப்பதற்காகத்தான் அவர் எதிரியா இருக்கார். அப்படித்தான் எடுத்துக்கணும். ஏன்னா அந்த ஜீவனுக்கு இவருக்கு சம்பந்தம் உண்டு. என்னதான் பொறாமப்பட்டு என்னதான் இருந்தா கூட கடைசியில ஜீவன் அவரது ஆச்சு. அதனால்தான் கடைசியை மட்டும் இரண்யனை கிழிச்சு எடுக்கும்போது கூட அந்த ஹிருதயத்துல கொஞ்சமாவது வீரம் இருக்கா அப்படின்னு பார்த்தார். கடைசி மட்டும் இல்லை. அதனால எடுத்துட்டார், அந்த ஜீவனை மட்டும் எடுத்துட்டு உடலை தூக்கி போட்டார். இதேதான் கம்சன், இதுதான் அரக்கர சாம்ராஜ்யத்துல வந்து. அதனால ஆண்டாளுடைய விருப்பம் என்னன்னா, நப்பின்னையை கிருஷ்ணன் எல்லாரையும் எழுப்பிட்டு நப்பின்னையே பகவானை எழுப்புற மாதிரி இந்த காட்சி. இந்த காட்சியில பசுக்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு கறக்கிறதோ அவ்வளவு ஞானதோ அஜானதோ ஆகி எதொத்த நகர்தம் ஐயா தத்சர்வம் பூர்ணமே வாஸ்து. பூர்ணமா இருக்கக்கூடிய அந்த வஸ்துக்களை உடைய அந்த ஞானிகள் தங்கிட்ட இருக்கிறதெல்லாம் சுரந்துட்டே இருக்கணும். கேட்கிறவா கேட்கட்டும், எவ்வளவு மனசுல புகுத்திக்க முடிவா புகுத்திக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அது முடிஞ்சோன்னு இன்னொருத்தர் வந்து கேட்பார். இதுதான் இந்த விளக்கம். ரொம்ப அழகான பாசுரம். அதனால நல்லதை சொல்லக்கூடிய இடத்துக்கு நாம ஓடி போய் தான் கேட்கணும். நல்லது சொல்லாத இடத்துல அனாவசியமா உட்காந்துன்னு நம்ம வேஸ்ட் ஆஃப் டைம் பண்றோம். ஏன்னா அங்கே நல்லதும் நடக்கல, நல்லதும் சொல்லலை, நல்லது சொல்றதுக்கு ஆளும் கிடையாது. பட் நம்ம டைம் தான் வேஸ்ட் ஆகுது. ஏன்னு கேட்டா அந்த வள்ளல் பெரும் பசுக்கள் இருக்கக்கூடிய ஞானங்கள் உள்ளவா இல்லை. எங்க சத்சங்கம் நடக்கிறதோ, எங்க சத் விஷயம் நடக்கிறதோ, எங்க பகவத் விஷயம் நடக்கிறதோ, எங்க வந்து சில பகவானுடைய அந்த சித்தங்கள், அங்க அனுகிரகங்கள், அந்த பெருமானுடைய அந்த சாநித்தியம் எங்க இருக்கோ அங்க போய் நம்ம சேர்ந்துக்கணும். இதைத்தான் ஏற்றகலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே வந்து உன் அடிபணியும் அப்படிங்கிற வார்த்தைகள்லாம் ரொம்ப அழகான வார்த்தைகள். அதனால இன்றைய பாசுரத்தில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், இதனால நமக்கு என்ன அப்படின்னா, பெருமாளுடைய கிருபை வேணும்னா சில இது நம்மளை மாத்திக்கணும். எந்த இடத்துல பெருமாள் இருக்காரோ அங்க போய் சேவிக்கணும். எல்லா இடத்துலையும் பெருமாள் இருக்காரு, பெருமாள் இல்லாத இடமே கிடையாது. சில பேருக்காக பெருமாள் அர்ச்சாரூபத்துல ஒன்றும் பண்ண முடியாது. அந்த அர்ச்சாரூபத்துல உள்ள பெருமாள் அவர் தன்னை தானே அவர் அப்படியே இருக்கார். அதனால்தான் பக்தர்களுக்காக உள்ள பெருமாள், பக்த கோடிகளுக்காக இருக்க பெருமாள் சில கோவில்ல இருக்கார். அதைத்தான் ஆண்டாள் இந்த இடத்துல ரொம்ப அழகான முறையில ஞானம் எங்க இருக்கோ எந்த இடத்துல பெருமாளுக்கு விரோதிகள் இல்லாத இருக்காளோ, எந்த இடத்துல பகவத் விஷயம் பேசுறாளோ, எந்த இடத்துல ஸ்ரீகிருஷ்ணனை கொண்டாடுறாளோ அந்த இடத்துல பகவத் சாநித்தியம். ஸ்வஸ்தி பிரஜாபிய பரிபாலயந்தாம் நியாயேன மார்கேண மகிம் மகேசாம் கோபிராமணஸ்ய சுபவஸ்து நித்யம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.